வயசானவங்களுக்கு மரியாதை கொடுக்காம கை வாங்குற அறிவு இல்ல உனக்குலாம்?
கை ஓங்குறேனா? வாங்கின காசை கட்ட துப்பு இல்லை, என்ன பேசுற நீ?
காசு தரலனா மேல கை வைப்பியா நீ?
பின்ன வாங்கின கடனை அடைக்காம என்னை ஏமாற்றி கேட்ரிங் பண்ணிட்டு இருப்பியா நீ? நானும் காசை வாங்கிட்டு போயிடலான்னு தான் நினச்சேன். ஆனால் என் மேலே கை வச்சிட்டல்ல நீ. என் பணம் வட்டியும் அசலுமா இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே வரணும். அப்படி இல்லைன்னா இந்த கேட்ரிங்கு என்ன நிலைமை ஆகுதுன்னு மட்டும் பாரு. வாங்கடா.
என்ன தாத்தா இதெல்லாம்? யார கேட்டு நீ எனக்கு தெரியாம கடன் வாங்குன? தாத்தா உன்னதான் கேக்குறேன், அமைதியா இருக்காத.
சாரி கண்ணு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நீ இந்த கேட்ரிங்கை பெரிய லெவலில் கொண்டு வரணும்னு நினைக்கிற. அப்படி கொண்டு வந்தால் தான் நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்க. அதனால தான் என்னால் முடிஞ்ச உதவியை பண்ணலான்னு பார்த்தேன்.
தாத்தா என்ன தாத்தா, ஒரு கடன் வாங்கி தான் இதை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு நீ எதுவுமே பண்ணாமே இருந்திருக்கலாம் தாத்தா.
அதுக்குள்ள
நீ இத வளர்க்கணும்னு நினைச்சு ஒரேடியா இது போக போது போ. என்ன தாத்தா?
இல்லைம்மா, காசை வாங்கி சாமான்கள் தாம்மா வாங்கி போட்டேன். ஆர்டருக்கு எவனும் பணமும் தரலம்மா, ஆர்டரும் வரலம்மா.
அக்கா, அந்த ராஜா ரொம்ப மோசமானவன்க்கா. நம்ம தாத்தா வேற.
ஏய் பெல்லு, அமைதியாடுறா.
தாத்தா நீ அமைதியாரு. டெபிள்ல சொல்றா.